ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் எண்ணாகமம் 6:26. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இந்த வசனத்தின் மூலமா நாம் என்ன தெரிந்து கொள்ள இருக்கிறோம் என்றால், இதுக்கு முன்னாடிலாம் இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி ஆரோன் குடும்பத்தார் அவர்களை ஆசீர்வதிக்கும் விதமாக தேவன் சொல்ல சொல்லிய வசனங்கள் இதுல இருக்கிறது. அதுல கடைசியான ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், அவர் தம்முடைய முகத்தை உங்க மேல பிரகாசிக்க பண்ணி, அவருடைய முகத்தை உங்க மேல, உங்க மாம்ச சரீரத்தின் மேல பிரகாசிக்க பண்ணி என்ன பண்ணுவாராம், உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர் என்று எழுதியிருக்கிறது. அப்படின்னா அவருடைய முக பிரகாசம், மோசேக்கு எப்படி ஆண்டவருடைய முகத்தின் பிரகாசம் வெளிப்பட்டு ஜனங்கள் எல்லாம் அந்த மகிமைக்கு முன்பாக பயந்து நடுங்கினார்கள், அதே போல உங்களையும் ஆண்டவர் மகிமையில அவருடைய மகிமை உங்கள் மேல வெளிப்படும் விதமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய மகிமை உங்கள் மேல வெளிப்படுகிறது மாத்திரமில்ல, உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராம். சமாதானம் என்பது அநேக சூழ்நிலைகள்ல நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்பொழுது அது குலைஞ்சு போயிடும், அது நிர்மூலமாக்கப்பட்டு போயிருக்கிறதா பார்க்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில குலையாமல் நிர்மூலமாக்கப்படாமல் எப்பொழுது அந்த நிலையான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னமாகுதல் நம்முடைய முகத்தின் மேல வரணும். அந்த நம்முடைய முகத்தின் மேல அவருடைய பிரசன்னமாகுதல் வரும் பொழுதுதான் நம்மால் என்ன பண்ண முடியும் என்று பார்க்கிறோம், அவருடைய சமாதானத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். அப்படி பெற்றுக்கொள்ள வாஞ்சியா இருக்கிறவங்க தயவு செய்து நீங்க பண்ண வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னமாகுதலை அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில உணர்ந்து அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள உங்கள் முக சாயல் அவரை போலவே மாறும். அவரை போலவே உங்களுடைய முகம் மாறி அநேகருக்கு முன்பாக ஒரு பிரகாசிக்கிற முகமாக, இயேசு கிறிஸ்துவை போல ஒரு பிரகாசிக்கிற முகமாக, ஒரு பிரசன்னமாகிற முகமாக, அநேகருடைய வாழ்க்கையை உங்கள் பிரதிபலிக்கிற முகமாக, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற முகமாக உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கிற சமாதானம் எந்த விதத்துல குலைந்து போகாது என்பதில் எந்த ஒரு விதத்திலையும் உங்களுக்கு ஆண்டவர் பர்மனண்டான ஒரு சமாதானத்தை உங்களுக்கு தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை பார்க்கிறோம். ஒரு விசை கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய முகத்தை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, அனுதினமும் உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களாய், உம்மை நாடி தேடுகிறவர்களாய், அப்படிப்பட்டவர்களே அப்பா தகப்பன் அப்பா உம்முடைய பிரசன்னத்தை ஊற்றி உம்முடைய முகச்சாயல்னால் அப்பா தகப்பனே அப்பா நிரப்புகிறீர் என்று பார்க்கிறோமே சுவாமி. அப்பா உம்முடைய முகச்சாயலை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய், அப்பா உம்முடைய அப்பா தகப்பனை மகிமையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய், அப்பா உம்முடைய பிரசன்னமாகுதலை அப்பா தகப்பனை அநேகருக்கு முன்பாக கொண்டு செல்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க சுவாமி. அப்பா தகப்பனை எங்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா சமாதான குலைச்சல்களையும் எடுத்து போடுங்க. ஒரு பூரண சமாதானம், பூரண அப்பா தகப்பனை அப்பா சந்தோஷம், ஒரு பூரண மன மகிழ்ச்சி ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தேவ பிரசன்னம் அப்பா தகப்பனே எங்கள் முகத்துல வெளிப்படட்டும். எங்களை காண்பவர் அப்பா உம்மை காணட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காணும்படி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.